மார்கழி இனிதே முடிந்து பழையன கழிந்து புதியனவாய் தை பிறந்தது. தைப்பொங்கலுக்காக வீடு தயார் செய்து செம்மஞ்சள் புது கரும்பு வைக்கப்பட்டுள்ளது. அந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்ச மஞ்சள் தான் இந்த பொங்கலுக்கு நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துருக்குது. அதை அப்படி வேரோட பிடுங்கினாவே மஞ்சள் வந்து கிழங்கோட வந்துடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வந்து நல்லா தண்ணி விட்டு அலசுனா மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருக்குது. நல்ல மஞ்சள் இது. இப்படி அந்த மஞ்சளை நல்லா அலசி அதை அந்த வீட்டில் வச்சிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து சாணியில் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து காய்கறியெல்லாம் வச்சுருக்கோம். இந்த காய்கறியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றிலை வள்ளிக்கிழங்கு சொல்லக்கூடிய இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலேயே வந்து காய்ச்சது. இதான் முதல் முறையாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கலுக்கு பயன்படுத்துகிறோம். இந்த வருஷம்தான் இவ்வளோண்டு காய்ச்சிருக்கு. பார்த்திங்கன்னா எந்த பெருசும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடியில் காய்ச்சிருக்கு பாருங்கள். இதான் இந்த வாட்டி வந்து ஒரு சிறப்பு. ஏன்னா ரொம்ப நாளுக்கு ரொம்ப இந்த கிழங்க பொங்கலுக்கு வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது சரியாக காய்க்காமலோ இல்லை கிடைக்காமலோ இருந்துச்சு. இந்த வாட்டி நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணியிருக்கோம். அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய பானையை வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொங்கலுக்கும் புதுசாக தான் பானையை வாங்கிட்டு வந்து வைப்போம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் சுவையே வந்து தனியாக இருக்கும். அடுப்பில் செய்கிறது நம்ம கழனியில் விளைஞ்ச அந்த நெல்லுலேருந்து ஒரு 4 நெல், தோட்டத்துலேருந்து பறித்த அருகம்பில்லு, அதை தான் முதல்ல நம்ம போடுறோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் பசும்பால் தான். நம்ம வீட்டில் மாடு இல்லை, பக்கத்தில் இருக்கிற வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பசும்பால் தான் வாங்கிட்டு வந்து இந்த பொங்கலுக்கு ஊற்றுறோம். வீட்டில் குழந்த இருக்கிறதுன்றதுனாலையும் வயசானவங்க இருக்கிறதுனாலையும் பசும்பால் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வாங்குகிறோம். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் பசும்பால் கிடச்சிதுன்னா அதை வாங்கி பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பசுமாடு வளர்க்குறவங்களும் வந்து ஆர்வமாக வளர்ப்பாங்க. விலையை வந்து பார்க்காம பசுமாடு வாங்கினா நம்ம உடலுக்கும் நல்லது, நம்ம மண்ணுக்கும் நல்லது. அவங்ககிட்ட அந்த சாணத்தையும் கோமியத்தையும் வாங்கி நம்ம வீட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த பச்சரிசியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழனிலேருந்து கிடச்ச நெல்லுலேருந்து எடுத்த அந்த பச்சரிசி தான். நல்லா பொங்குது பாருங்க, நல்லா பொங்குது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அதை நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளறுறாங்க. இதை அவங்க ஃபஸ்ட் டைம் வந்து இந்த பொங்கலை கிளறது. அம்மா வந்து செக் பண்ணுறாங்க பொங்கல் நல்லா வெந்துச்சான்ட்டு. நல்லா துழவிட்டு திரும்ப பார்க்குறாங்க. பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா வெந்திருக்கு. அரிசி வந்து பார்த்திங்கன்னா வெந்ததுக்கப்புறம் வெல்லத்தை போடுறாங்க. இந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கரும்புலேருந்து அவங்க வீட்லேயே காய்ச்சி எடுத்த வெல்லம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் இருக்கிற அந்த நல்லா வாஷ் பண்ண அந்த வெல்லம் இல்லை, கருப்பு வெல்லம் தான் இது. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு இதை வாங்கினோம். ஏன்னா இதோடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். எந்த கெமிக்கலும் இவங்க வந்து போடுறதில்ல. பொங்கல் நல்லா கிண்டியாச்சு. அடுத்தது இறக்க வேண்டியது தான். இது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் பதார்த்தம். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் 8 விதமான காய்கறிகளை வந்து போடுறாங்க. 9வதாக வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு உகந்த அந்த மொச்சக்கொட்டை போடுறோம். அந்த 9 விதமான காய்கறிலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கடையிலேருந்து வாங்கினது தான். அதில் சொன்னது மாதிரி வாழைக்காவும் வெற்றிலை வள்ளிக்கிழங்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்சது. அவரைக்காய் வந்து பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க வீட்டில் காய்ச்சது நம்ம வாங்கியிருக்கோம். மீதி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தான் வாங்கினது. அதே பூசணிக்காவும் வீட்டிலையே காய்ச்சது தான். அது கொடி இருக்குது நம்ம வீட்லேயே. வருஷம் வருஷம் அந்த கொடியை போட்டுவிடுவோம். இந்த வருஷம் வந்து மாடு வந்து வெளிலேருந்து வந்து மேய்ஞ்சிடுச்சு. நிறைய காய்கறி இல்லை. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா போட்டுடலாம். அது அப்போ கடந்த ஆண்டு நிறையவே வந்து காய்ச்சிது. இந்த ஆண்டு நிறைய பிஞ்சு இருந்தாலும் வீணாக போச்சு. இதெல்லாம் வந்து ரெடி, இப்போ தயாராகிடுச்சு. இது நம்ம தோட்டத்துலேருந்து பறித்த அந்த பூசணி இலை தான். 9 இலை அந்த பொங்கல் வீட்டில் போட்டுடுவோம். போட்டுட்டு அதில் வந்து சர்க்கரை பொங்கலும் இந்த சூரியன் பதார்த்தமும் அதில் வைப்பாங்க. புது பானையில் அடுப்பில் செஞ்ச சர்க்கரை பொங்கல் அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பூசணி இலையோடு வச்சு சாப்பிட்றது நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த பொங்கலுக்கு மட்டும்தான் கிடைக்குமே தவிர வேறு எப்போ செஞ்சாலும் இந்த மாதிரியான டேஸ்ட்டு வர்றது கொஞ்சம் டவுட்டு தான். அவ்வளோதான், படையல் முடிஞ்சது. அடுத்தது சூரியனுக்கு படைக்க வேண்டியது தான்.
சூரியனை காட்டு.
சூரிய பகவானே எல்லாரையும் காப்பாத்துப்பா.
தூக்கி காட்டு.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், குடும்பத்தோட
இயற்கையை வணங்குற மாதிரி இருக்குது. இயற்கையில் விளைஞ்ச காய்கறிகளை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். இந்த இலையில இவ்வளோ பதார்த்தமும், அது இல்லாமல் வீட்டில் வந்து இது வந்து வெண்பொங்கல். வீட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் வச்சு படைப்போம். ஒரே நாளில் பொங்கல் வந்து சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பருப்பு, 8 விதமான காய்கறிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வச்சு படைக்கிறது தான் இந்த பொங்கல். இது எல்லா உழவனுக்கு சிறப்பான பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், தமிழ் பொங்கல், பொங்கல்.